ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இல்லம் தேடி இறைவனில் நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகிலுள்ள திருப்பாலைவனத்திலே பிரதோஷ நாயகனாக குடிகொண்டிருக்கும் லோகாம்பிகா உடனுறை பாலீஸ்வரர் திருத்தலத்தின் சிறப்பு பற்றிதான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள்.
ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர, ஓம் சிவாய சங்கர.
திரையோதசி திதியன்று மாலையில் எல்லா சிவன் கோயில்களிலும் பிரதோஷ பூஜை மிகவும் சிறப்பாக நடைபெறும். இந்த பிரதோஷம் முதல் முதலில் தோன்றிய ஊர்தான் மீஞ்சூரில் உள்ள திருப்பாலைவனம் பாலீஸ்வரர் திருக்கோயில். அமிர்தம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தனர். அப்போது ஆலகால விஷம் முதலில் வெளிப்பட்டது. இவ்வுலகை காப்பதற்காக இந்த விஷத்தை சாப்பிட்டு தன் கழுத்தில் அடக்கிக் கொண்டார் சிவபெருமான். இதனால் அவருக்கு நீலகண்டன் என பெயர் வந்தது. மேலும் பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் வெளிப்பட்டது. அசுரர்களுக்கு தெரியாமல் அமிர்தத்தை மறைவான இடத்திற்கு தேவர்கள் கொண்டு சென்றனர். அந்த இடமே திருப்பாலைவனம். பாலை என்னும் மரங்கள் நிறைந்த இந்த பகுதியில் அமிர்தத்தில் சிறு பகுதியை எடுத்து ஒரு மரத்தடியில் சிவலிங்கமாக பிரதிஷ்டை செய்தனர். அவரை பூஜித்து அமிர்தத்தை சாப்பிட்டனர். அப்போது சிவபெருமான் ஆடிய நடனமே பிரதோஷ நடனம் எனப்படுகிறது. அதனால் பிரதோஷ பூஜை இங்குதான் முதல் முதலில் ஆரம்பமானது.
கங்கையை தரித்தவனே ஓம் சிவாய சங்கர, சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கர, காசிநாத விஸ்வநாத ஓம் சிவாய சங்கர, சசிதரனே சுந்தரேஷ ஓம் சிவாய சங்கர.
தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.